கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வாரத்திலையும் கூட கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏசாயா 49ஆம் அதிகாரம் அதனுடைய 26ஆவது வசனத்துடைய இரண்டாவது பகுதி, இறுதி பகுதியை பாருங்களேன். கர்த்தரும் யாக்கோபின் வல்லவருமாகிய நான் உன் இரட்சகரும் உன் மீட்பருமாயிருக்கிறதை மாம்சமான யாவரும் அறிந்து கொள்வார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமேன். ஆண்டவர் இன்றைக்கு எவ்வளோ பெரிய வாக்கு பண்ணியிருக்கிறார் பார்த்தீங்களா? கர்த்தர் இந்த வார்த்தையில அவருடைய நாமத்தை அறிவித்திருக்கிறார். உங்களுக்கு என்ன நாமத்தை அறிவித்திருக்கிறார்? கர்த்தரும் யாக்கோபின் வல்லவருமாகிய நான் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அவரை அடையாளப்படுத்துகிறார். ஆமேன். பாருங்களேன், கர்த்தர் அப்படிங்கிற நாமத்துக்கு மேலே ஒரு நாமம் எதுவுமே இல்லை. அப்போ அந்த நாமத்தை சொல்லி உங்களுக்கு தேவன் இன்றைக்கு என்ன செய்கிறார்? தன்னை அடையாளப்படுத்துகிறார். அடுத்ததாக யாக்கோபின் வல்லவர், யாக்கோபை நடத்தி யாக்கோபை ஒன்றுமில்லாத சூழ்நிலையில வீட்டை விட்டு வெளியே வந்த யாக்கோபை அவர் நடத்தி ஒரு இஸ்ரவேல் தேசமாக மாற்றிய வல்லமை உடைய தேவன் உங்களோடும் என்னோடும் இன்றைக்கு இருக்கிறார். ஆமென். அதை விசுவாசிங்க. அப்படிப்பட்ட நாமத்தோடு கூட உங்களுக்கு இன்றைக்கு தேவன் அடையாளப்படுத்துகிறார். அப்படிப்பட்ட தேவன் உங்களுக்கு என்ன நாமத்தோடு இருந்து என்ன காரியத்தை செய்ய போகிறேன் என்று ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார் தெரியுமா? அப்படிப்பட்ட நான், பாருங்களேன், கர்த்தரும் யாக்கோபின் வல்லவருமாகிய நான் அப்படின்னு சொல்லிட்டு உன் இரட்சகரும் உன் மீட்பருமாய் இருக்கிறதை. ஆமேன். இதுக்கு மேல என்ன வேணும் நம்மளுக்கு சொல்லுங்களேன். ஆண்டவர் சொல்லுகிறார், அப்படிப்பட்ட நான் என்ன செய்ய போகிறேன்? யாக்கோபை நடத்தின நான், ஒன்றுமில்லாமல் இருந்த யாக்கோபை இஸ்ரவேல் தேசமாக மாற்றிய நான், அவ்வளவு வல்லமை படைத்த நான், கர்த்தராயிருக்கிற நான் உன் மீட்பர் உன் இரட்சகர் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமேன். உங்களை மீட்டெடுத்து ஆண்டவர் என்ன செய்ய போகிறார்? அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிறார். உங்களுக்கு ரட்சிப்பை அருளி, நீங்க எதிர்பார்த்து காத்திருக்கிற ரட்சிப்பு, உங்க பிரச்சனைகளில் இருக்க ஒரு முடிவு, உங்கள் போராட்டங்களுக்கு ஒரு முடிவு, ஒரு மீட்பை தேவன் உண்டு பண்ணுகிற தேவனாக உங்க வாழ்க்கையில வெளிப்பட போகிறேன் என்று ஆண்டவர் இந்த வாரத்துல உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். பாருங்களேன், வெளிப்படுகிறதுனாலதான் எல்லோரும் அறிந்து கொள்வார்கள். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறார். அவர் உங்களுடைய இரட்சகர், உங்களுடைய மீட்பர் என்பது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? கண்டிப்பா நமக்கு தெரியும். அப்படிதானே? நம்மை நடத்தி கொண்டு வருகிறவர் நம்முடைய இரட்சகர், நம்மை நடத்தி கொண்டு வருகிறவர் நம்முடைய மீட்பர் என்பது நமக்கு நல்லாவே தெரியும். ஆனா இந்த இடத்துல ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? உன் இரட்சகரும் உன் மீட்பருமாய் இருக்கிறதை மாம்சமான யாவரும் அறிந்து கொள்வார்கள். அப்ப சீக்கிரட்டா இதுவரைக்கும் நம்மளோடு இருக்கிற தேவன் என்ன செய்ய போகிறார்? வெளிப்பட போகிறார். உங்களோடு கூட இருக்கிறவர்கள் மாம்சமானவர்கள், அதாவது ஆவியின்படி நீங்க நடந்து கொண்டிருக்கிறீங்க. பரிசுத்த ஆவியானவரால நீங்களும் நானும் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். அப்படியாய் நம்மை நம்மோடு கூட சீக்கிரட்டாக நடத்தி கொண்டு வருகிற தேவன் எல்லோரும் அறிந்து கொள்ளும்படியாக நான் என் மகளுக்கு மீட்பர், நான் என் மகனுக்கு மீட்பர், நான் என் மகனுக்கு இரட்சகர், நான் என் மகளுக்கு இரட்சகர் என்பதை வெளிப்படுத்துகிற நாட்கள் வந்துவிட்டது. எல்லா நாளும் தேவன் சீக்கிரட்டா இருக்க மாட்டார், தன்னை வெளிப்படுத்துவார். 4000 வருடங்களாக தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்டு வந்த இயேசு வெளிப்பட்டார். புதிய ஏற்பாட்டில் என்ன செய்தார்? அவர் மாம்சத்திலே வெளிப்பட்டார். அதே போல இதுவரைக்கும் சீக்கிரட்டா உங்களோடு பேசி உங்களை நடத்தி கொண்டு வருகிற தேவன் எல்லோரும் அறிந்து கொள்ளும்படியாக உங்களை ரட்சிக்கிறவராகவும் உங்களை மீட்கிறவராகவும் வல்லமை பொருந்தியவராகவும் கர்த்தராகவும் உங்களுடைய வாழ்க்கையில வெளிப்பட போகிறார். அவர் வெளிப்படுவதை கண்டு மாம்சமான யாவரும் என்ன செய்ய போகிறார்கள்? அவர்களுக்கு ஒரு பயம் உண்டாகும். ஏன்னா தேவனுடைய மகிமை அவ்வளவு அதிகமாய் உங்க வாழ்க்கையில வெளிப்பட போகிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நிச்சயமாக அந்த வார்த்தையை நீங்க விசுவாசிப்பீங்கன்னா இந்த நாமங்களோடு கூட தேவன் உங்க வாழ்க்கையில உங்க பேரை பெருமைப்படுத்துவதற்காகவும் அவருடைய நாமத்தை உங்க வாழ்க்கையில மகிமைப்படுத்துவதற்காகவும் தேவன் இறங்கி வந்து கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தையை விசுவாசித்து இந்த வார்த்தையில் இருக்கிற வல்லமையையும் பெற்றுக்கொள்ளுங்கள், மகிமையை சுதந்திரியுங்கள் என்று ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு இந்த வாரத்துல உங்களுக்கு சொல்லி இருக்கிறார். இது இந்த வாரத்துக்கான வாக்குத்தத்தம் மாத்திரம் கிடையாது, இது நம்முடைய லைஃப் டைம் வாக்குத்தத்தம். கர்த்தரோடு நாம் கூட இருப்போமானால் கர்த்தர் இதை நமக்கு செய்து அவருடைய நம்முடைய வாழ்க்கையில அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார். நாம் செபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த புதிய வாரத்திற்காகவே நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த வாரத்தை தேவன் நீர் ஆசீர்வதித்து கொடுக்க வேண்டுமாய் நாங்கள் செபித்து ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த புதிய வாரம் எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமானதாய் இருப்பதாக. இந்த புதிய வாரத்தில் நீர் சொன்ன இந்த வாக்கின்படி ஆண்டவரே, கர்த்தராய் எங்க வாழ்க்கையில வெளிப்படுங்கப்பா. யாக்கோபின் வல்லவராய் உம்முடைய வல்லமையோடு கூட எழுந்தருளுவீராக. நீர் எங்கள் இரட்சகராய், நீர் எங்கள் மீட்பராய் இருக்கிறதை எங்களை சுற்றி இருக்கிற எல்லோருடைய கண்களும் காணத்தக்கதாக இதுவரை சீக்கிரட்டாக எங்களை நடத்தி கொண்டு வந்த தேவன் வெளியரங்கமாக போகிற உம்முடைய கிருபைக்காக, உம்முடைய மகிமையை வெளிப்படுத்த போகிற உம்முடைய கிருபைக்காக, உம்முடைய வல்லமையை வெளிப்படுத்த போகிற உம்முடைய கிருபைகளுக்காக உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரங்களப்பா. அப்படியாய் பிள்ளைகள் வாழ்க்கையில தேவனுடைய நாமம் மகிமைப்பட போகிற கிருபைக்காக, எங்களுடைய வாழ்க்கையில மகிமைப்பட போகிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் வல்ல நாமத்தில் செபித்து ஒப்பு கொடுக்கிறோம். இந்த வாரத்தை செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த வாரத்திலிருந்து தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.